மக்கள் நல்வாழ்வுத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நல்வாழ்வு சங்கத்தின் கீழ் செயல்படக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, மாவட்ட சுகாதார அலுவலகம் மற்றும் நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கீழ்காணும் காலிப்பணியிடங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் என்னென்ன காலிப்பணிகள் இருக்குது, எந்தெந்த வேகன்சி இருக்குது அப்படின்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆடியோலஜிஸ்ட் அண்டு ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு ஒரு வேக்கண்ட்டு, ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டுக்கு ஒரு vacant, special educator for behaviour தெரப்பிக்கு ஒரு வேக்கண்ட்டு, மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு மூணு வேக்கண்ட்டு, டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு வேக்கண்ட்டு, யூஹெச்என் ஆர் ஏஎன்எம் கேட்டகரியில் எட்டு வேக்கண்ட்டு. மொத்தம் ஆறு கேட்டகரியில் 15 வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், ஊதியம் எவ்வளோ, வயது வரம்பு எவ்வளோ அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை பிரிண்ட் எடுத்து உங்களுடைய சர்டிஃபிகேட்டை செல்ஃப் அட்டாஸ்டட் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் 30 மாலை 5 மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: திண்டுக்கல் மாவட்ட நல்வாழ்வுச் சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கன்பட்டி, திண்டுக்கல் 624002 என்ற முகவரிக்கு அனுப்பணும். இது தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் 0451 243 2817 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க.